அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரையும் வணங்கி, இப்போ குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்களும் போகாத கோவில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுடைய ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க திருச்செங்கோட்டில் மலை மேலே, அதாவது மலை ஏறிடணும், அந்த மலைக்கு மேலே வரடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல் இருக்குது. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே கணவன் மனைவி ரெண்டு பேரும் போவாங்க. காலையில் நேரமே குளிச்சுட்டு, அது காலையில் நேரம் தான் அந்த கல்லில் ஏற முடியும். வெயில் வந்துட்டால் கொஞ்சம் ஏறுறது சிரமமாக இருக்கும். அந்த வரடிகளில் போய் 9 முறை, 11 முறை அல்லது 16 முறை அந்த மாதிரி சுற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்து நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. அப்போ கணவன் மனைவி அந்த குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்க அந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கோ அல்லது அவங்களுடைய பிறந்த நாள்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, இப்போ புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி அந்த நாட்களில் சுவாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு அந்த வருடிகளுக்கு போய் 16 சுற்று சுற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 16 சுற்றுங்கிறது அங்கே சுற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா அது ரொம்ப சின்ன பாதையாக இருக்கும். அதனால 3 சுற்று சுற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு சுவாமியோடைய அந்த கருவறையை 16 முறை நீங்கள் சுற்றி வந்துட்டு அந்த நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.